ம் ம் நானும் அப்பத்துலேருந்து தேடின்னு இருக்கேன் கிடைக்க மாட்டேன்தே ஏய் டேபிள் அப்புறமா துடைக்கலாம் தலை ரொம்ப வலிக்குது ஒரு காஃபி கொண்டு வா என்னடா காஃபி கெட்டை இப்படி முழிக்கிற போய் காஃபி கொண்டு வா சரி சார் கங்குலி ம் இப்ப நீ தான் ஸ்டார்ட் பண்ணு ஃபர்ஸ்ட் உங்க கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் எங்க எடுத்து கொடுங்க பீரியடா எதுக்குப்பா அது இல்லங்க ஏன் பணம் எடுக்கற நீங்க எடுங்க எதுக்கு யோசிக்கிறீங்க கொடுங்க கொடுங்க சார் 240 இருக்குடுங்க இதுல மொத்தம் 5000 ரூபாய் இருக்கு இப்போ கேம் என்னன்னா இப்போ நம்ம அஞ்சு பேர் அந்த செவுத்தை பார்த்து நிப்போம் அந்த எலிமினேட் ஆன ரெண்டு பேருக்கு இந்த பணத்தை கொடுப்போம் அவங்க கிட்ட இந்த பணத்தை கொடுத்து இங்க இருக்கிற ரூம்ல அங்க ஒளிச்சு வைக்க சொல்லுவோம் நம்ம அவங்க ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே இந்த பணத்தை நம்ம தேட ஆரம்பிக்கணும் ரெண்டு நிமிஷத்துல யார் அதிக பணம் எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்ச மாதிரி கணக்கு யார்கிட்ட பணம் கம்மியா இருக்கோ அவங்க தோத்த மாதிரி கணக்கு One, two, three, start!

கிடைக்கல சார் ஒன்னும் கிடைக்காதவனுக்கு இந்த சீட்ல உட்கார்ற அருகதை இல்ல போய் வெளியில உட்காரு சார் அப்படி சொல்லாதிக்கு சார் சொல்றது காதல வில்லலையா ப்ளீஸ் சார் அப்படி சொல்லாதீங்க சார் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு சார் ஹைமா ஸ்டாஃப் யாருகிட்ட எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க உங்ககிட்ட ஆயிரத்தி ஐநூறு உங்ககிட்ட ரெண்டாயிரம் சார் உங்ககிட்ட இன்னொருவா உன்கிட்ட தேர்ட்டி ருபீஸ் கேம் டிசைன் பண்ணது நீ உங்ககிட்ட முப்பது ஓ போய் அவங்ககிட்ட உட்காரு சொக்கர சோக்கி பா நீ கேம் விட்டு வெளியே போயிட்ட சார் பெருமாள் ஜெயிச்சிட்டாரு சார் பெருமாள் ஜெயிச்சிட்டாரு இனிமேல் பெருமாள் பொண்ணு பொழிச்சிடும் சார் கடவுளே என் பொண்ணை காப்பாற்ற முடியாதுங்கிற நிலைமையில் இருக்கிறப்போ நான் இருக்கேன்னு சொல்லி வந்திருக்கேன் அதே மாதிரி என் பொண்ணையை காப்பாத்துப்பா காப்பாத்து ஓ இது என்னது இது காஃபி அங்க இது என்னடா இதெல்லாம் என்னடா திருடா மாதிரி முடிக்கிற சார் செய்யே, கிளீன் செய்ய ஹலோ யாரு

சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன்டா யார்கிட்ட சொல்றியோ சொல்லிக்க ஒரு லட்ச கடன் வாங்கினா அது ஒழுங்கா கேட்கணும் இல்ல வாய்க்கு வந்தபடி பேசுறோம் சார் இங்க ஏதோ பேப்பர் இருக்கு சார் ம் ப்ரொடியூசர் ரகுபதியை அவருடைய ஆஃபீஸில் மூணு மணிக்கு பார்க்கணும் ம் சந்திக்கலாம் ஆ ஆ ஏய் சார் ப்ரொடியூசர் ரகுபதி இன்னைக்கு நான் பார்க்கணும்னு நீ சொல்லணுமா வேண்டாம்மா நான் வேலையில இருந்ததால மறந்துட்டேன் சார் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு கிளம்பு சீக்கிரம் சரி சார் போ சீக்கிரம் போய் கதவு தர சார் கீ கீ காணும் சார் தேடுறா தேடு ப்ரொடியூசர் செலபதியா இன்னைக்கு அவர் ஆஃபீஸில் மூணு மணிக்கு பார்க்கணும் வா அது என்னடா சாவி அங்கதான் இருக்கு சரி சார் ம் சீக்கிரம் போ டேய் நான் மரகபொதிய பாக்க தானே போறோம் அங்க போறதுக்கு பேக் எடுத்துக்கடா சரி சார் நான் அப்பவே சொன்னல உங்க ஊருக்கு ஊர்க்க போறேன்னு சரி ஏதோ ஒன்னு செய் சீக்கிரம் கிளம்பு சரி சார் ஆ ஐயோ ஐயோ எடுங்க பெருமாள் சார் நம்ம எல்லாம் எழுத்தாளர்கள் ஆனா நடிகர்கள் கிடையாது இப்போ நான் டிசைன் பண்ண கேம்ல நம்ம நடிக்க போறோம் அங்க உட்காந்துருக்கவங்க நமக்கு மார்க் போடுவாங்க யார் கம்மி மார்க் வாங்குறாங்களோ அவங்க எலிமினேட் ஆயிடுவாங்க ஓகே ஈஸி தான் சீன் என்ன ஆஹா ஒரு பொண்ணை ரெண்டு பேர் கெடுத்துக்கிட்டு இருக்கும்போது போது இன்னொருத்தன் வந்து காப்பாத்துவான் ஒண்ணு ரேப்

ஐயோ என்ன மறுபடியும் வந்துட்டா என்னை பார்த்தா பரிசு கேட்பானே பார்க்காத மாதிரி நிப்போம் ஓ தானா அப்பாடா ம் போயிட்டான் போல ஹலோ சார் இருக்கு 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 சார் உள்ள வச்சிருக்கேன் 아, 음, 올라 버더받아다 아, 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 사, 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 아, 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 아,

அப்படா போயிட்டா யாருக்கு எவ்வளவு மார்க் கொடுக்க போறீங்கன்னு சொல்லுங்க எல்லாரும் நல்லா தான் பண்ணீங்க கேம் பாதிலே நின்னால எந்த முடிவுக்கும் வர முடியல இப்போ நாங்க மூணு பேரும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் நாலு பேரும் சீட்டு போட்டு குழுக்குள்ள எடுப்போம் அதுல யார் பேர் வருதோ அவங்களை எலிமினேட் பண்ணிடலாம் யாரு பேரியா வந்திருக்கு பிரசாத் ஐயோ ஆட நீங்க தான் என்னடா எப்ப பார்த்தாலும் போன ஐயா அப்ப என் சார் தூக்கி எரிஞ்சுங்க இவனு இவனோட பொடலங்க போனும் சார் కంటిన్యూ పార్ శాంతమూర్తి